ஜெயலட்சுமி வரலட்சுமியே, பூலட்சுமி புவனம் புகழலட்சுமியே, பூலட்சுமி புவனம் புகழலட்சுமியே, ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலட்சுமி வரலட்சுமியே, மகாலட்சுமி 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 தனலட்சுமி தைரியலட்சுமி மகாலட்சுமி தனலட்சுமி தைரியலட்சுமி ஸ்ரீலக்ஷ்மி ஜெயலட்சுமி வரலட்சுமியே, பூலட்சுமி.
வணக்கம். நமது ஆலப்பாக்கம், வளசரவாக்கம் ஆலப்பாக்கத்தில் வீற்றிருக்கும் நாகாத்தம்மன் திருக்கோவில் சுந்தர் நகர் ஐந்தாவது தெருவில் இருக்கிறது. சக்தி வாய்ந்த நமது அம்மன் நல்ல அருள்பாலித்து அரச மரத்தின் அடியில் காட்சி தருகிறாள். நமது அம்மனை தரிசிக்க வரும் பக்தர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நீண்ட ஆயுள் மற்றும் நல்ல உடல் நலத்துடன் தேக ஆரோக்கியத்துடன் அம்பாள் வந்து நல்ல எல்லாருக்கும் நல்ல வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. நன்றி.
நாளைக்கு முதல்ல ஆறு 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 ஏழரைக்கெல்லாம் கணபதி ஹோமம் இருக்குது. பதினோரு மணிக்கு கூவாத்திர நிகழ்ச்சி இருக்குது.
எந்த இடத்துல நடக்குது?
அப்போ
இந்த ஃபங்க்ஷன் எங்கே நடக்குது?
இங்கே சுந்தரர் ஆலப்பாக்கம். பதினோரு மணிக்கு கூவாத்திர நிகழ்ச்சி, ஒரு மணிக்கு அன்னதானம், மறுபடியும் மாலை இசை நிகழ்ச்சி இருக்குது. அப்புறம் மறுபடியும் நைட்டு அன்னதானம். வேற என்ன?